Praise Lord. இன்னைக்கு ஏசப்பா உங்களை பார்த்து சொல்ற வார்த்தை என்ன அப்படின்னா, சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர். ஆமீன். அடைக்கலம்னாவே பாதுகாப்பு. யார் இவர்? சேனைகளின் கர்த்தர், நம்மோடு இருக்கிறவர். உங்க கூட இருக்கிற ஆண்டவர் யார் தெரியுமா? சேனைகளின் கர்த்தர். இப்போ ராஜா இருக்கிறாருன்னு வைங்களேன், அவருக்கு ஒரு சேனை இருக்கும் தானே? ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒரு சேனை இருக்கும், ஆர்மி, அந்தந்த நாட்டை பாதுகாக்க. அப்போ ராஜா இருந்தாவே அந்த ராஜாவுக்கு ஒரு சேனைன்னு இருக்கும். அந்த காலத்துல எகிப்து தேசத்துல பார்வோனுடைய சேனைய ரதப்படை இருக்கும் பாத்தீங்களா? பார்வோனுடைய ரதப்படை வருதுன்னாவே எல்லாருமே கலங்கிருவாங்களாம். அவ்வளோ பிரம்மாண்டமான ரதப்படையை அவர் வைத்திருந்தாராம். நமக்கு ஒரு ஆண்டவர் இருக்கிறார். அவர் தனியாள்லாம் கிடையாது. அவருக்கு ஒரு பெரிய சேனை இருக்கிறது. யாருங்க அந்த சேனைன்னு கேட்குறீங்களா? அவங்க தான் தெய்வ தூதர்கள், கோடான கோடியா இருக்கிறாங்க. இவங்களை எதுக்காக அவர் வச்சிருக்காருன்னு நினைக்கிறீங்களா? தன்னை பாதுகாத்து கொள்ளவா? இல்ல, தன்னுடைய பிள்ளைகளை பாதுகாக்க, உங்களை பாதுகாக்க தேவன் தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவாராம். அவர்கள் உங்களை சூழ பாளையம் இறங்கி பாதுகாப்பாங்கன்னு வேதத்துல நாம பாக்குறோம். ஒரு சமயம் எலிசா என்கிற தீர்க்கதரிசி, கர்த்தருடைய ஊழியக்காரர், அவருக்கு விரோதமா எதிரியான ராஜா நினைத்தான். இந்த தீர்க்கதரிசி தான் இந்த நாட்டுக்கு பாதுகாப்பாவே இருக்கிறான், இவனை நாம அழிச்சிட்டோம் அப்படின்னா இந்த தேசத்தை நாம பிடிச்சிடலான்னு சொல்லி இவன் எங்க இருக்கிறான்னு கண்டுபிடிச்சி அவன் இருக்கிற பட்டணத்தை ராத்திரியோட ராத்திரியா சேனைகள் வந்து சூழ்ந்துடுச்சு. எதிரினுடைய இராணுவ வீரர்கள் அவர் இருக்கிற வீட்டை சுத்தி பாளையம் இறங்கிட்டாங்க. காலையில எழும்பி வந்து பார்த்தா எதிரியுடைய இராணுவம் அந்த சேனை சூழ்ந்திருக்கிறது. அந்த ஊழியக்காரோட வேலைக்கார சொல்றான், இதோ நம்ம மாட்டிக்கிட்டோம், இனி தப்பிக்க வழி இல்லைன்னு சொல்லி ரொம்ப பயப்படுறான். எலிசா சொல்றாரு, அவர்களோடு இருப்பவர்களை காட்டிலும் நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம். அது எப்படி நம்ம ரெண்டு பேர் தானே இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா, நீ பார்க்கணுமான்னு சொல்லி ஒரு சின்ன ஜெபந்தான் பண்றாரு. ஆண்டவரே, இவனுடைய கண்களை திறந்தருளுன்னு ஜெபம் பண்றார். அப்படி சொன்ன உடனே அவனுடைய கண்களை ஆண்டவர் திறக்கிறார். ஆவிக்குரிய கண்கள், ஆவிக்குரிய கண்களால தான் பார்க்க முடியும். தேவதூதர் ஆவியா தானே இருக்கிறாங்க. அப்போ அவன் இருந்த மலைகளை சுற்றிலும் பாதுகாக்க அக்னிமயமான குதிரைகளும் ரதங்களும் தேவதூதர்கள் அவ்வளவு திரளா வந்து இறங்கிட்டாங்க. ஆண்டவர் பார்த்தாரு, இரவோடு இரவா தன்னுடைய ஊழியக்காரனுக்கு ஒரு ஆபத்துன்னு தெரிஞ்ச உடனே தேவன் தம்முடைய சேனைய அந்த இடத்துல அனுப்பிட்டாரு. அவர் சேனைகளின் கர்த்தர். ஆமேன். உங்களுக்கு ஒரு ஆபத்துனா அவர் பார்த்துட்டு சும்மா இருப்பாருன்னு நினைச்சீங்களா? அந்த சேனையை அவர் எதுக்கு வச்சிருக்காரு? உங்களை பாதுகாக்க தான். உங்களுடைய கண்களால் அவங்கள பார்க்க முடியாது. ஆனா சாத்தானுக்கு நல்லாவே தெரியும் உங்களை சுற்றி தூதர்கள் இருக்கிறாங்கன்ட்டு. அதனால உங்களை பாதுகாக்க ஒரு சேனையை கர்த்தர் வைத்திருக்கிறான்னு தைரியமா சொல்லுங்க. அந்த சேனையை தாண்டி யார் உங்க மேல கை வைக்க முடியும்? இந்த உலகத்துல தீமை செய்றவங்களாம் நிறைந்துதான் இருப்பாங்க, உண்மைதான். ஆனா உங்களை தொட முடியாது, சேதம் உண்டாக்க முடியாது. கர்த்தர் உங்களுக்கு அடைக்கலமா இருக்கிறார். விசுவாசிங்க, விசுவாசித்து ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. இது வந்து சும்மா சொல்றதுக்காகலாம் இல்லை. இந்த வார்த்தை வந்து சத்தியம். இதை சொல்கிறவர் சத்தியம் உள்ளவர். ஆமென். ஜெபிக்கலாமா? எங்கள் நல்ல தகப்பனே, அப்பா, நீர் சேனைகளின் கர்த்தர். என்னை பாதுகாக்க சேனைகளுக்கு நீர் கட்டளையிடுகிறீர். சாத்தான் எனக்கு தீங்கு செய்ய முடியாது, என்னை சேதப்படுத்த முடியாது, என்னை தொட முடியாது. என் ஆண்டவருடைய சேனை என்னை பாதுகாக்கிறது. அதை நான் விசுவாசிக்கிறேன்ப்பா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். God bless you.